தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் சற்று நேரத்தில் தமிழக அமைச்சர் கைதாகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் காலை ஆறு மணி முதல் அமலாக்கத்துறை அதிரடியாக தமிழக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய நண்பர் மற்றும் ஒப்பந்ததாரர் சங்கர் மற்றும் செந்தில் பாலாஜியுடைய பினாமி வீடுகளில் அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை நடத்தியது. இதனால் அதிர்ச்சி அடைந்தது திமுக தலைமை. சோதனை நடத்தப்பட்ட இடங்களில் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. பணங்கள், தங்க நகைகள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. கோப்புகள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் செந்தில் பாலாஜி துறையான டாஸ்மாக் மதுவிலக்குத்துறை, அதன் தலைமையகமான டாஸ்மாக் தலைக தலைமையகத்திலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இதில் பல ஆவணங்கள் கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இன்று அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் கைது செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜியை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. ஆகவே இன்னும் சற்று நேரத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. இது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.